அனைவருக்கும் வணக்கம். இந்த ஆஸ்ட்ரோஃபேஸ் லாஜிக் சேனல் உங்களுக்கு அஸ்ட்ராலஜி தொடர்பான தகவல்களை தொடர்ச்சியாக வழங்கும். இப்போ நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லக்னத்துக்கு ஏற்ற கோரையை எப்படி செலக்ட் பண்ணுறது அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். இந்த கோரைங்கிறது என்னென்னா ஆதிக்கம்னு அர்த்தம். ஒவ்வொரு நாள்லேயும் ஒவ்வொரு கிரகமும் அந்த 7 கிரகங்களும் ஒவ்வொரு மணி நேரம் ஆதிக்கம் செலுத்தும். ஒரு எடுத்துக்காட்டுக்கு சொல்கிறோம்னா, ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னு சொன்னால் முதல்ல காலையில் 6 to 7 அந்த சூரிய கோரை அப்படின்னு சொல்லலாம். அடுத்து அதே மாதிரி திங்கட்கிழமை பார்த்தீங்கன்னா காலையில் முதல்ல 6 to 7 சந்திர கோரை. செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு பார்த்தீங்கன்னா காலையில் 6 to 7 செவ்வாய் கோரை. புதன்கிழமை அன்னைக்கு காலையில் 6 to 7 பார்த்தீங்கன்னா புதன் கோரை. வியாழக்கிழமை குருவோட நாள் அன்னைக்கு காலையில் 6 to 7 குரு கோரை. வெள்ளிக்கிழமை அன்னைக்கு காலையில் 6 to 7 சுக்கிர கோரை. சனிக்கிழமை அன்னைக்கு காலையில் 6 to 7 சனி கோரை. இது மாதிரி முதல்ல 6 to 7 காலையில் 6 to 7 என்ன கோரை வரும்னு பார்த்தீங்கன்னா அன்றைய நாள் என்ன நாளோ அந்த நாளுக்கான கோரை வரும்னு சொல்லலாம். சரி, அடுத்தடுத்து என்னென்ன கோரைகள் வரும் அப்படிங்கிறத நான் ஒரு அட்டவணை கொடுத்துட்டு அதை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஈஸியாக கூட நம்ம இது செய்ய முடியாது, ஈஸியாக கணக்கீடு பண்ண முடியும். அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு எடுத்துக்காட்டுக்கு இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை முதல் கோரை சூரிய கோரை. சூரிய கோரைக்கு அடுத்த கோரை, அதாவது 7 to 8 என்ன வரும்னு பார்த்தீங்கன்னா உங்களை பொறுத்தளவில் அந்த சூரியன் அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமைன்னு வச்சுங்க. ஞாயிற்றுக்கிழமைக்கு முதல் நாள் சனிக்கிழமை, அதுக்கு முதல் நாள் வெள்ளிக்கிழமை. அப்போ ஒரு நாள் முன்னால் தள்ளிடணும், ஒரு நாள் முன்னால் தள்ளிடணும். இப்படி பார்க்கும்போது ஞாயிறு சனி வெள்ளி. அப்போ வெள்ளி அப்படின்னா சுக்கிர கோரை வரும் 7 to 8. அப்போ ஒரு நாள் தள்ளி நம்ம தெரிஞ்சுக்கலாம். அப்போ சுக்கிர கோரைக்கு அடுத்த கோரை என்ன வரும்னா, இப்போ சுக்கிரன்னா என்ன? வெள்ளிக்கிழமை, வெள்ளிக்கிழமை, வியாழக்கிழமை, புதன்கிழமை. புதன், அதாவது புதன் கோரை தான் 8 to 9 வரும். அப்போ இந்த மாதிரி நம்ம கோரையை வந்து தெரிஞ்சுக்கலாம் ஈஸியாக. இல்லை அந்த அட்டவணையை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். சரி, இந்த கோரை என்ன செய்யும்னா அந்த கிரகத்துக்கான ஆதிக்கத்தை சொல்லுது. அந்த நேரத்தில் கிரகத்தோட ஆதிக்கம் அதிகமாக இருக்கும். சரி, எந்த லக்னக்காரன் பொதுவான நல்ல கோரை எதுன்னு கேட்டிங்கன்னா குரு கோரை தான் நல்ல கோரை. பொதுவாக ரொம்ப மந்த நிலையான கோரை எதுன்னு கேட்டிங்கன்னா சனி கோரை தான். சனி கோரையில் எந்த ஒரு காரியத்தை செஞ்சாலும் அது மந்த நிலையில தான் செயல்படும். அது நல்லபடியாக முடிஞ்சாலும் முடியலாம், முடியாமல் போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஆனால் மந்த நிலையில் இருக்கும், காரியம் வேகமாக செயல்படாதுன்னு சொல்லலாம். சரி, அடுத்தது பார்த்தீங்கன்னா நல்ல கோரை சுக்கிர கோரை சொல்லணும். பொருட்கள் வாங்குறதுக்கு எல்லாத்துக்கும் சுக்கிர கோரை வந்து நல்ல கோரை. தங்க நகைகள் வாங்குறதுக்கெல்லாம் சுக்கிர கோரை நல்ல கோரைன்னு சொல்லலாம். ஆனால் எப்போதுமே ரொம்ப சிறப்பான கோரை குரு கோரை தான். ஏன்னா சுக்கிரன் வந்து அசுர குருன்னு சொல்லுவாங்க. அதனால அந்த கோரையை செலக்ட் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம்தான். சரி, அந்த கோரை யார் செலக்ட் பண்ணலாம் அப்படி ஒரு கேள்வி வரும்ல. அப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சுக்கிரன் லக்னத்தில் பிறந்தவங்க யாரெல்லாம் பார்த்தீங்கன்னா ரிஷப லக்னம், துலா லக்னம், இவங்கெல்லாம் என்ன பண்ணிக்கலாம், சுக்கிர கோரையில காரியங்களை செய்யலாம். அது அவங்களுக்கு ஃபேவரேட்டாக முடியறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரி, அடுத்து பார்த்தீங்கன்னா சனி கோரையில் செய்யலாமா காரியத்தை அப்படின்னா, சனி லக்னத்தை வச்சு அடிப்படையாக வச்சு பிறந்தவங்க சனி கோரையில செய்யலாம். ஆனால் அது மந்தமானதுன்னு தெரிஞ்சிருச்சு, அது மந்தம் தான் எந்த காரியத்தை செஞ்சாலும். சரி, அவங்க என்ன பண்ணலாம், ஒன்றா புதன் கோரையில செய்யலாம், இல்லை சுக்கிர கோரையில செய்யலாம்.
சரி, அதே மாதிரி செவ்வாய் லக்னம். நம்ம செவ்வாய் லக்னத்தை பொறுத்தளவில் விருச்சிகம் மேஷம் ரெண்டும் செவ்வாய் லக்னம். அவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் கோரையில் காரியத்தை செய்யும் போது நல்லபடியாக முடியறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி புதன் கோரை, புதன் கோரையில் புதன் லக்னத்தில் பிறந்தவங்க, புதன் லக்னம்னா மிதுன லக்னம், கன்னி லக்னம், இதில் பிறந்தவங்க அந்த மிதுன லக்னத்தில் காரியங்களை செய்யும்போது, புதன் லக்னத்தில் செய்யும்போது காரியங்கள் வெற்றியாக முடியும்னு சொல்லலாம். இது மாதிரி லக்னத்துக்கு ஏற்ற கோரைகளை எடுத்து செயல்படும் பொழுது காரியங்கள் ஈஸியாக முடியும். இப்போ நம்ம ராசி கட்டத்தில் நம்ம ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா லேனு போட்டிருக்கோம், அதை நம்மளுடைய லக்னம். அது எந்த கட்டத்தில் லேனு போட்டிருக்கோ அது நம்மளுடைய லக்னம். இப்போ கும்பத்தில் வந்து லேனு போட்டதுன்னா கும்ப லக்னம், மகரத்தில் லேனு போட்டால் நம்ம அது மகர லக்னம்னு எழுதலாம். ஸோ அவங்க அந்த அதுக்கு ஏற்ற கோரைகளை செயல்படும். பொதுவாக சனி கோரை எடுத்து பண்ண மாட்டாங்க. ஆனால் அவங்க சுக்கிர கோரை இல்லை புதன் கோரையை எடுத்து செயல்படும் பொழுது அந்த காரியம் வெற்றியாக முடியறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். ஸோ இது வந்து லக்னத்துக்கு ஏற்ற கோரையை பற்றி இந்த பதிவில் பேசியிருக்கோம். அது ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறனால அதை பற்றி பேசியிருக்கோம். இது போன்ற தொடர்ச்சியான பதிவுகளை வழங்குகிறோம். இந்த மாதிரி தொடர்ச்சியான ஜாதகம் தொடர்பான பதிவுகளுக்கு ஆஸ்ட்ரோ ஃபேஸ் லாஜிக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரியுங்கள். நன்றி, வணக்கம்.